யூரோப்லயும் நார்த் அமெரிக்காலையும் இல்லை பல வெளிநாட்டுகள்ல கொடுக்குற வேலையை தான் நம்ம இங்க வந்து எடுத்து செஞ்சுட்டு இருக்கோம். அவங்க கொடுக்கணும், நம்ம செய்யறோம், இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அவங்க கொடுக்கறத ஸ்டாப் பண்றாங்களோ இல்லை அவங்களோட அன்சர்டனிட்டிக்காக இல்லை ட்ரம்ப் டேரிஃப்னால நம்மளுக்கு குறையுது அப்படின்னா நம்மளுக்கு வேலை குறையும். ஸோ வேலை குறையும் போது நம்மளுக்கு வந்துட்டு இந்த பிரச்சனைகள்லாம் வரும். இன்னொன்று, சர்வீஸ் செக்டர் இண்டஸ்ட்ரியில நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷர்ஸ் எவ்வளவு தூரம் ஹையர் பண்றாங்களோ மேல மேல போகும்போது, அதாவது பை எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க குரோ ஆகும்போது அந்த நம்பர் சின்னதாகிட்டே போகும். மேல சிஇஓ ஒருத்தர் தான், அது கீழே பார்த்தோம்னா கீழே 6 லட்சம் பேர் இருக்காங்க டிசிஎஸ் எடுத்துக்கிட்டோம்னா.
கர்நாடக அரசாங்கம் வந்து 8 மணி நேரத்துக்கு மேல வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்மொழிஞ்சிருந்தாங்க. திரும்ப அதுல இருந்து பின்வாங்கியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அங்க அந்த ஐடி யூனியன் திரும்ப திரும்ப போராடி, திரும்ப திரும்ப மொபிலைஸ் பண்ணி, திரும்ப திரும்ப கேம்பெயின் பண்ணி அது மூலமா தான் நிறுத்த முடிஞ்சிருந்துச்சு. இது யார் பண்ணாத வேலை அப்படின்னா ஐடி எம்ப்ளாயிஸ் யூனியன், அது மாதிரி பல யூனியன், சிஐடியூ இது மாதிரி லீட் பண்ணி கொண்டு வந்தது தான். ஸோ இந்த மாதிரி நம்ம கலெக்டிவா நம்ம எம்ப்ளாயி பிரச்சனையை 8 மணி நேரத்துக்கு மேல வேலை பார்த்தா யாருக்கு பெரும் பிரச்சனைனா எம்ப்ளாயிக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரச்சனை. அந்த எம்ப்ளாயி வந்து அதை திரும்ப கேட்கல அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேட்டும் முந்திக்கிட்டு அதை எடுத்து கார்பரேட்ஸ்க்கு வந்துட்டு இதை தாரவாத்து கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க.
மன உளைச்சல் பொதுவா ஐடி ஊழியர்களுக்கு இல்ல அப்படிங்கிற ஒரு பிம்பம் வந்து வெளியே கட்டமைக்கப்பட்டிருக்கு.
ஐடி எம்ப்ளாயி அப்படின்றப்போ இங்க வந்துட்டு அவங்க வந்து ஃபுல்லா நாலேஜ் பேஸ்ட் ஒர்க். இந்த மென்டல் ஒர்க் அப்படின்றப்போ நம்மளுக்கு வந்து ஒரு பவுண்டரிஸ் இருக்கணும். எனக்கு 8 மணி நேரம் வேலைன்னா 8 மணி நேரம் இருக்கணும், இடையில பிரேக்ஸ் இருக்கணும், சிஸ்டமேட்டிக்கா எல்லாம் போயிடுச்சுன்னா ஒரு பெரிய அளவுல மன உளைச்சல் இருக்காது. ஆனா இங்க ஆக்சுவலா கிரவுண்ட்ல என்ன நடந்துட்டு இருக்கு, மினிமம் 12 14 ஹவர்ஸ் ஒர்க் பண்றாங்க. அதுக்கப்புறம் டிராவல் இருக்கு, அதுக்கப்புறம் திரும்ப வீட்டுல போய் கனெக்ட் பண்றதெல்லாம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஏதோ ஒரு ஐடி பார்க்ல ஏதோ ஒரு சூசைட் நடந்துகிட்டே இருக்கு. இந்த சூசைடுக்கு பின்னாடி எல்லாம் அவங்க வந்து கொஞ்ச நாளா ஸ்ட்ரெஸ்டா இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க கொஞ்ச நாளா ஸ்ட்ரெஸ்டா இருந்தாங்கன்னா ஏன் ஆபீஸ்க்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்துட்டு அந்த எக்ஸ்ட்ரீம் முடிவு எடுக்கிறாங்க?
Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்காக சந்திரசேகர ஆசாத், அதாவது யுனைட்டோட ஜாயிண்ட் செக்ரட்டரி அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. தொடர்ந்து டிசிஎஸ் மாதிரியான ஐடி நிறுவனங்கள்ல லே ஆஃப் அப்படிங்கிற விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இதை பத்தி இன்னைக்கு நம்ம கிட்ட பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்க போறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஐடி நிறுவனம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நெருக்கடியில இருக்குதா? இந்த நெருக்கடியில இருக்கிறதுடைய அடிப்படையில தான் லே ஆஃப் அப்படிங்கிற விஷயம் நடக்குதா?
இல்ல, ஐடி நிறுவனங்கள் உலகம் ஃபுல்லா எடுத்துக்கிட்டாலுமே எங்கேயுமே நெருக்கடியில எல்லாம் இல்ல. அவங்களோட வருஷ வருஷம் ப்ராஃபிட்டை பார்த்தோம்னா 25% மேல இருக்கு. குவார்டர் ஆன் குவார்டர் பார்த்தாலுமே அப்ல தான் இருக்கு. இங்க எங்கேயுமே அவங்க நெருக்கடிக்குள்ள போகல. இப்போ நம்ம குளோபல் ட்ரெண்ட்ஸ் எல்லாம் கவனிச்சோம்னா ஒரு பொருளாதாரம் தேக்க நிலைக்கு போகுது, பல்வேறு இடத்துல வார் நடக்குது, அதனால பாதிப்பு வருது, அப்புறம் ட்ரம்ப்போட டாரிஃப் பிரச்சனைகள். ஸோ இந்த மாதிரி பல அன்சர்டனிட்டிஸ் இருக்கு நம்மளுக்கு. ஸோ அந்த ஒரு ரீசன் கிடையாது, பல ரீசன்ஸ் அன்சர்டனிட்டியா இருக்கு. இப்போ நம்மளுக்கு வந்துட்டு அடுத்து என்ன நடக்கும், அடுத்து இப்படித்தான் நம்மளுக்கு ரோட் மேப் இருக்குங்கிறது யாராலையுமே துல்லியமா கணிக்க முடியல. அதுதான் வந்துட்டு இப்போ சிக்கலா இருக்கே தவிர்த்து ஐடி கம்பெனிக்கு எந்த நெருக்கடியுமே இல்லை. அவங்க they are very happy, ப்ராஃபிட்டபுளா இருக்காங்க.
ஓகே, இப்ப மத்திய அரசாங்கமா இருந்தாலும் மாநில அரசாங்கமா இருந்தாலும் முதலீட்டை ஈர்ப்பதற்கான பல்வேறு முயற்சிகளை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வேலை வாய்ப்புக்கான ஒரு விஷயம் அப்படின்னு ஒரு பக்கம் பார்த்தாலும், இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான ஐடி நிறுவனங்கள்ல நம்ம கண்ணுக்கு முன்னாடியே லே ஆஃப் அப்படிங்கிற விஷயமும் நடந்துகிட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறது?
இப்போ Is of doing business அப்படின்னு ஒரு விஷயத்த ரெண்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட்ஸும் ஒவ்வொருத்தர் கூட கம்பீட் பண்ணி எவ்வளவு தூரத்துக்கு கம்பெனிஸ்க்கு சலுகையை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம லாஸ்ட் 20-30 இயர்ஸாவே இதை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. முதல்ல லேண்டு, வாட்டர், கரண்ட் இந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தது. கொஞ்ச காலகட்டத்துல அது அப்படியே நம்மளோட லேபர் ரைட்ஸையுமே வந்துட்டு ஒரு சலுகையா கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நான் உன்னை கண்டுக்க மாட்டேன், பிரச்சனை வராது அப்படின்ற மாதிரியே இவங்களோட அணுகுமுறை இருக்கு. நம்ம எத்தனை தடவை முறையிட்டாலும் இந்த மாதிரி பர்டிகுலர் லே ஆஃப் மாதிரி இஷ்யூகள்ல எங்களுக்கு இந்த மாதிரி ஒண்ணு நடந்ததா தெரியல, கம்பெனிஸும் நாங்க இது வரைக்கும் இந்த மாதிரி பண்ணல. டிசிஎஸ் எடுத்துக்கிட்டாலுமே எல்லா ஸ்டேட்ல இருக்கிற லேபர் டிபார்ட்மெண்ட்ஸும் இன்டர்வீன் பண்ணியுமே இது வரைக்கும் நாங்க ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பல்லாயிரம் பேர் வேலையை வெட்டி தூக்கிட்டாங்க இது வரைக்கும். ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னு ஒத்துக்க முன்னாடியே இவ்வளவு பேர் பாதிக்கிறதுனா ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னு எப்போ ஒத்துப்பாங்க? ஆல்மோஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க ஒத்துக்க போறாங்க அப்படின்ற ஒரு ட்ரெண்ட் தான் அவங்க ஆஸ்பெக்ட் தான் அது வருது. ஸோ இந்த கவர்மெண்ட்ஸ் வந்துட்டு ப்ரோஆக்டிவா இன்டர்வீன் பண்ணணுங்க. நம்ம கோரிக்கைகள் பல தடவை வச்சிருக்கோம், இந்த மாதிரி லே ஆஃப் பண்றாங்க அப்படின்றது. கவர்மெண்ட் ப்ரோஆக்டிவா இன்டர்வீன் பண்ணல அப்படின்னா பல்லாயிரம் பேர் பல லட்சம் பேரோட வாழ்க்கையை இழந்ததுக்கு அப்புறம் கவர்மெண்ட் இன்டர்வீன் பண்ணி ஒரு பிரச்சனை ஒரு பிரயோஜனமும் கிடையாது. முதல்ல இன்டர்வீன் பண்ணணும்னாலே ஒரு மெக்கானிசம் வேணும். இப்போ நாங்க யூனியன் சொல்றோம், யூனியன் நாங்க லேபர் டிபார்ட்மெண்ட் முறையெடுப்பது, லேபர் டிபார்ட்மெண்ட் ஒரு டேட்டா வச்சிருக்கணும். அந்த டேட்டா எங்க இருக்கு? அவங்க அதுக்கான முயற்சியை எடுக்கல.
ஓகே.
இத்தனை பேரை லே ஆஃப் பண்றாங்க அப்படின்னா கம்பெனி சொல்றது சோர்ஸ் ஆஃப் ட்ரூத்தா இருக்கக்கூடாது. லேபர் டிபார்ட்மெண்ட் ஒரு ட்ரூத் வச்சிருக்கணும், ஒரு டேட்டா வச்சிருக்கணும். அந்த டேட்டா வச்சுதான் கம்பெனியை வந்துட்டு கொஸ்டின் பண்ண முடியும் லேபர் டிபார்ட்மெண்ட். ஆனா இங்க லேபர் டிபார்ட்மெண்ட் வந்துட்டு கம்பெனி சொல்றதை கேட்டுட்டு தான் இங்க செயல்படுறாங்க. ஸோ இந்த முறை மாறினாதான் வந்துட்டு இதுல லே ஆஃப்ங்கிற ஒரு விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளியே வரும்.
அப்போ நீங்க தமிழக அரசாங்கத்துக்கிட்ட ஏற்கனவே இந்த பிரச்சனைகளை பத்தி கொண்டு போயிருக்கீங்க அப்படிங்கிறது தான். ஆனா அவங்க அதுக்கான நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்ல வரீங்க.
ஆமா.
Okay sir. இப்ப அடுத்த கேள்வி என்னன்னா, இந்திய அளவுல தான் இந்த அளவுக்கான லே ஆஃப் அப்படிங்கிறது இருக்குதா, இல்ல உலக அளவுலயுமே அதிக அளவிலான layoff அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்குதா?
ஸோ இந்த IT companies இந்த கம்பெனியோட ஒர்க் நேச்சரை பார்த்துட்டு இருந்தோம்னா இது வரைக்கும் எந்த கம்பெனிஸுமே லாஸ்ல போனது கிடையாது. ஸோ அவங்க இயர் ஆன் இயர் ப்ராஃபிட்டை காட்டிக்கிட்டே இருக்கணும்.
சரி.
ஸோ இந்த காட்டிக்கிட்டே இருக்கிறது, இந்த அன்சர்டினிட்டி, இந்த குளோபல் ட்ரெண்ட்ஸ், இது எல்லாத்தையும் அக்கௌண்ட் பண்ணும்போது அவங்க அந்த ப்ராஃபிட் மார்ஜினை அதே லெவல்ல வச்சுக்கிட்டே இருக்கணும், இல்லை அதோட அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக வெறும் ப்ராஃபிட் மேக்சிமைசேஷனுக்காகவும் இதை பண்றாங்க. ரெண்டாவது, இது உலகம் ஃபுல்லாக நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பா இந்தியாவில் இது ஏன் அதிகப்படியா பேச வருதுன்னா, இந்தியா வந்துட்டு ஒரு சர்வீஸ் செக்டர் பேஸ்ட் இண்டஸ்ட்ரி. யூரோப்லயும் நார்த் அமெரிக்காலையும் இல்லை பல வெளிநாட்டுகள்ல கொடுக்குற வேலையை தான் நம்ம இங்க வந்து எடுத்து செஞ்சிட்டு இருக்கோம். அவங்க கொடுக்கணும், நம்ம செய்யறோம், இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அவங்க கொடுக்கறத ஸ்டாப் பண்றாங்களோ இல்லை அவங்களோட அன்சர்டனிட்டிக்காக இல்லை ட்ரம்ப் டேரிஃப்னால நம்மளுக்கு குறையுது அப்படின்னா நம்மளுக்கு வேலை குறையும். ஸோ வேலை குறையும் போது நம்மளுக்கு வந்துட்டு இந்த பிரச்சனைகள்லாம் வரும். இன்னொன்னு, சர்வீஸ் செக்டர் இண்டஸ்ட்ரியில நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷர்ஸ் எவ்வளவு தூரம் ஹையர் பண்றாங்களோ மேல மேல போகும்போது, அதாவது பை எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க குரோ ஆகும்போது அந்த நம்பர் சின்னதாகிட்டே போகும். மேல சிஇஓ ஒருத்தர் தான், அது கீழே பார்த்தோம்னா கீழே 6 லட்சம் பேர் இருக்காங்க டிசிஎஸ் எடுத்துக்கிட்டோம்னா. ஸோ இந்த குரோத்துக்கு பிரமிட், ஒரு பிரமிட் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க. அந்த பிரமிட் ஸ்ட்ரக்சருக்குள்ள அவங்க ஃபிட்டின் ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மிட் லெவல் ஒரு 15 வருஷம் 10 வருஷத்துக்கு மேல இருக்கிறவங்களே வந்துட்டு ஒரு ரிஸ்க் ஜோன்ல போயிருவாங்க. அந்த ரிஸ்க் ஜோன்ல போறப்போ கம்பெனிஸ்க்கு அவங்களை அடாப்ட் பண்றதுக்கான ஸ்ட்ராட்டஜி எல்லாம் கிடையாது. ரீஸ்ட்ரக்சரிங் சொன்னாலுமே அவங்க ப்ராஃபிட்டுக்காக தான் ரீஸ்ட்ரக்சர் பண்றாங்களே தவிர்த்து எம்ப்ளாயி ஃப்ரெண்ட்லியாகவும் எம்ப்ளாயி அகாமடேட் பண்றதுக்காகவும் அவங்க ரீஸ்ட்ரக்சர் பண்ணலைங்க.
இப்ப என்னோட அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, 5000, 10,000 இப்படிங்கிற இந்த லே ஆஃப் உடைய எண்ணிக்கை வந்து வித்தியாசப்பட்டுக்கிட்டே வருது. இந்த எண்ணிக்கைய வந்து நிறுவனமே வெளியிடுறாங்களா? எந்த அடிப்படையில இந்த லே ஆஃப் எண்ணிக்கை அப்படிங்கிறது வெளிவருதுங்கிறது?
இப்போ இது நம்ம இன்னைக்கு பார்க்குற டேட்டா வந்துட்டு கம்பெனிஸ் வெளியிட்டது தான்.
ஓகே.
ஒரு 8,000 பேர் ஆரக்கிள், 12,000 பேர் TCS, திரும்ப HCL எத்தனை நம்பர்ஸ், இதெல்லாம் கம்பெனிஸ் வந்து அறிவிக்கிறாங்க. ஆனா ஆக்சுவலா சட்டப்படி கம்பெனியை வந்துட்டு பெர்மிஷன் வாங்கணும். ஒரு 100 பேருக்கு மேல இருக்கிற ஒரு ஆர்கனைசேஷன் ஆயிருந்தாங்கன்னா அவங்க முதல்ல போய் லேபர் டிபார்ட்மெண்ட் பெர்மிஷன் வாங்கணும்.
ம்.
இந்த மாதிரி என்னோட நெருக்கடியான சூழல் காரணமாக இத்தனை பேரை நான் லே ஆஃப் பண்றேன், திரும்ப எனக்கு பிசினஸ் ஆஸ் யூஷுவல் நார்மல் ஆகும் போது இதே ஆட்களை திரும்ப எடுத்துக்குவேன் அப்படின்ற ஒரு உறுதிமொழி கொடுத்து உங்க பெர்மிஷன் வாங்கணும். ஆனா இது எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணிட்டு அவங்க அனௌன்ஸ்மெண்ட்ஸ்குள்ள போயிடுறாங்க. அனௌன்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் செஞ்சுட்டு இப்போ இது வரைக்கும் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, லேபர் டிபார்ட்மெண்ட் மானிட்டரும் பண்ண முடியல, இன்டர்வியூனும் பண்ண முடியல, ஆனா நடந்துட்டு தான் இருக்கு. இந்த நம்பர்ஸ் எல்லாம் கம்பெனி சொல்றது ஒரு ஃபேக்கான நம்பர்ஸ் மோஸ்ட்லி. நம்ம அது இப்போ TCS பொறுத்தோம்னா மோர் தென் 30,000 இருக்கும் அப்படின்றது யுனைட்டோட கணிப்பு. ஐடி எம்ப்ளாயிஸ் உள்ள இருந்து நம்மளுக்கு ரிப்போர்ட் பண்றதும் யூனியன் மெம்பர்ஸ் உள்ள இருந்து வர்றதும் பார்த்தோம்னா அது மோர் தென் 30,000 இருக்கு. அது ரொம்ப அலார்மிங்கா இருக்கு. Not just 30,000, இது வந்துட்டு அவங்களோட ஃபேமிலிஸ் 30,000 ஃபேமிலிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பெரிய ஊரே இருக்கும். எல்லாரோட லைஃபும் ஒரே நாள்ல ஸ்டாண்ட் ஸ்டில் வரப்போகுது.
இப்ப இதுல இந்த யூனியனுடைய செயல்பாடு அப்படிங்கிறது எப்படி இருக்கு? ஏன்னா இப்ப நம்ம தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஒரு 2000 பேருடைய பிரச்சனை அப்படிங்கிறப்பயே அது ஒரு மிகப்பெரிய போராட்டமா இருந்தது. இங்க 12,000, 10,000ன்னு எண்ணிக்கைகள் ரொம்ப அதிகமா இருக்கு, லே ஆஃப் உடைய எண்ணிக்கை. அப்ப யுனைட் இப்போ உங்களுடைய ஆர்கனைசேஷனா இருக்கட்டும், இந்த மாதிரியான யூனியன்ஸ் வந்து எந்த அளவுக்கு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க? அதனுடைய எண்ணிக்கை சில நேரங்கள்ல கம்மியா தெரியுது. ஊழியர்கள் போராட்டத்துல பங்கெடுக்க தயங்குறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
ஓகே, IT industry வந்துட்டு இந்த கேபிட்டலிஸ்ட் மோட் ஆஃப் ஆப்ரேஷன்ல இது ஒரு பெரிய மாடர்ன் இண்டஸ்ட்ரி. இந்த மாடர்ன் இண்டஸ்ட்ரியில இந்த கேபிட்டலிஸ்ட் கேரக்டர்ஸான எல்லா கேரக்டர்ஸும் இந்த IT industry observe பண்ணியிருக்கும். அதுல பிரதானமா இருக்கிறது இண்டிவிஜுவலைசேஷன். ஒரு தனிநபர் எல்லாத்துக்குமே பொறுப்பு அப்படின்னு சொல்லி அவங்கள உணர்த்தி வைக்கிறது, ஒரு தனிநபரால எல்லாத்தையும் சாதிக்க முடியும்னு சொல்லி உணர்த்தி வைக்கிறது. இப்படி இந்த கால இந்த இதுலயே ஒரு 15 இயர்ஸ் டிராவல் பண்ணதுக்கப்புறம் எல்லாத்தையுமே ஒரு தனிநபரால சாதிச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லும் போது அவங்களால ஒரு ஆர்கனைஸ் பண்றதுல ஒரு சிக்கல் இருக்கும். ஏன்னா என்னால இது முடியும் அப்படின்னு சொல்லி தான் கேபிட்டலிசம் அவங்களுக்கு பூத்து வச்சிருக்கு. இப்போ அந்த பாலிசியை விட்டு அவங்க உடனே வெளியே வர முடியாது. அவங்க நெருக்கடி வரும்போது தேடுறாங்க. இப்போ 15 வருஷம் கழிச்சு அவங்களுக்கு எனக்கு வேலை இழந்து போதும் எனக்கு அவங்க துணை தேடுறாங்க. ஆனா துணை அவங்களுக்கு ஆக்சஸ் இருக்க மாட்டேங்குது. கம்பெனிக்குள்ள அவங்களை ஐசோலேட் பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்களும் ஒரு லெவலுக்கு ஐசோலேஷன் இருப்பாங்க. இப்போ அவங்க உள்ளுக்குள்ள ஆர்கனைஸ் பண்ணணுங்கிறது ஒரு பெரிய சிக்கல் இருக்கும். ஆனா அதையும் தாண்டி தான் இந்த யூனியனைசேஷன் நடந்துட்டு இருக்கு. அதையும் தாண்டி தான் கிரவுண்ட்ல மொபிலைசேஷன் நடக்குது. ஒரு போராட்ட வழக்கு வெளியே வந்திருக்காங்க அப்படின்னா அது வந்துட்டு அவங்க அந்த பேரியரை பிரேக் பண்ணி வெளியே வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது அந்த சைனா தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே. இப்போ இந்த மாதிரி யூனியனுடைய போராட்டங்கள்ல பங்கேற்கக்கூடியவங்களுக்கு நிறுவனத்துல இருந்து ஏதாவது நெருக்கடி அப்படிங்கிற விஷயங்கள் நடக்குதா?
இல்ல, இப்போ நம்மளுக்கு வந்துட்டு யூனியன்ல சேர்றதோ, நம்ம பிரச்சனையை நம்ம கோரிக்கைகளை முன்வைக்கிறதோ கான்ஸ்டியூஷன் கொடுத்த ரைட் நம்மளுக்கு. நம்ம இதை யாராலையும் கேள்வி கேட்க முடியாது. ஸோ கான்ஸ்டியூஷன் படி தான் எல்லா கவர்மெண்ட்ஸும் ஃபங்க்ஷன் ஆகணும், கவர்மெண்ட்ஸ் கீழே ஃபங்க்ஷன் ஆகணும், எல்லா கம்பெனிஸும் ஃபங்க்ஷன் ஆகணும். அதை மீறி எல்லாம் யாரும் இங்க செயல்பட முடியாது. நம்மளுக்கான ரைட்ஸ் கேட்கறது தான் யூனியனைசேஷனோ அசோசியேஷன்ஸோ வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கான்ஸ்டியூஷன் ரைட் கொடுக்குது நம்மளுக்கு. ஸோ அதுபடி தான் நம்ம ஃபங்க்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை யாரும் கேள்வி கேட்க முடியாது.
இப்போ ஐடி ஊழியர்கள் பல்வேறு சவால்களையும் பிரச்சனைகளையும் அவங்களுடைய வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சந்திக்கிறாங்க. மன உளைச்சல் பொதுவா ஐடி ஊழியர்களுக்கு இல்ல அப்படிங்கிற ஒரு பிம்பம் வந்து வெளியே கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதை எப்படி பாக்குறது?
ஐடி எம்ப்ளாயி அப்படின்றப்போ இங்க வந்துட்டு அவங்க வந்து ஃபுல்லா நாலேஜ் பேஸ்ட் ஒர்க், ஃபுல்லா வந்துட்டு அவங்க பிரெயின் இந்த மாதிரி நம்ம மென்டல் ஒர்க் தான் ஃபுல்லா. ஸோ இந்த மென்டல் ஒர்க் அப்படின்றப்போ நம்மளுக்கு வந்து ஒரு பவுண்டரிஸ் இருக்கணும். எனக்கு 8 மணி நேரம் வேலைன்னா 8 மணி நேரம் இருக்கணும், இடையில பிரேக்ஸ் இருக்கணும், சிஸ்டமேட்டிக்கா எல்லாம் போயிடுச்சுன்னா ஒரு பெரிய அளவுல மன உளைச்சல் இருக்காது. அப்படி இருந்தாலுமே நம்ம வந்துட்டு ரெக்கவர் பண்றதுக்கு ஒரு டைம் இருக்கும். ஆனா இங்க ஆக்சுவலா கிரவுண்ட்ல என்ன நடந்துட்டு இருக்கு, மினிமம் 12-14 ஹவர்ஸ் ஒர்க் பண்றாங்க. அதுக்கப்புறம் டிராவல் இருக்கு, அதுக்கப்புறம் திரும்ப வீட்டுல போய் கனெக்ட் பண்றதெல்லாம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது மன உளைச்சல் அதிகமாயிட்டே இருக்கு. நம்மளுக்கு rise in suicides in IT parks வந்துட்டு அதிகமா இருக்கு. ஒரு குவார்டருக்கு ஒரு 3 மாசத்துக்கு ஒருக்க ஏதோ ஒரு ஐடி பார்க்ல ஏதோ ஒரு சூசைட் நடந்துகிட்டே இருக்கு. இந்த சூசைடுக்கு பின்னாடி எல்லாம் அவங்க வந்து கொஞ்ச நாளா ஸ்ட்ரெஸ்டா இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க கொஞ்ச நாளா ஸ்ட்ரெஸ்டா இருந்தாங்கன்னா ஏன் ஆஃபீஸ்க்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்துட்டு அந்த எக்ஸ்ட்ரீம் முடிவு எடுக்கிறாங்க? ஆஃபீஸ்க்குள்ள தானே அந்த ஸ்ட்ரெஸ் உருவாகுது. அந்த இதை யாருமே இங்க கவனிக்க மாட்டேங்கிறாங்க, அரசும் அதுல தலையிட மாட்டேங்குது. நம்மளுக்கு ஒவ்வொரு தற்கொலைக்கு பின்னாடியும் இவ்வளவு பெரிய ஸ்ட்ரெஸ் இருக்கு. அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கான காரணம் உங்க mode of functioning, unregulated IT work culture அப்படின்றது அது யாரும் அக்னாலேஜ் பண்ண மாட்டேங்கிறாங்க. இதுல ஒண்ணு, நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கு அப்படின்னா நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை போக்குறதுக்கோ இல்லை நான் அதுக்கான மருத்துவத்தை தேடிக்கிறதுக்கோ எனக்கு போதுமான விழிப்புணர்வு இல்லை. அந்த விழிப்புணர்வை கம்பெனிஸ் உருவாக்குறதுக்கு மறுக்கிறாங்க. எவ்வளவு தூரத்துக்கு உன்கிட்ட இருந்து வேலையை வாங்க முடியுமோ அதுதான் என்னோட மோட்டிவே தவிர்த்து உன்னோட வெல்பீயிங்லயோ உன்னோட குடும்பத்தோட வெல்பீயிங்லயோ நான் வந்துட்டு ஒரு பங்கெடுத்துக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட்ல இருக்கிறாங்க. இதை நிர்பந்தப்படுத்தி பங்குக்கு வைக்கிறது இல்ல ஒரு ஃபார்ம் ஆஃப் மென்டல் வெல்னஸை கொண்டு வர்றதுக்கு அரசாங்கங்கள் நிறைய ஸ்டெப்ஸ் எடுக்கணும். இது வரைக்கும் எடுக்கல. நம்மளுக்கு ஐடி கம்பெனிஸ்ல பார்த்தோம்னா பிசிக்கல் ஹெல்த்துக்கு நிறைய இன்சூரன்ஸ் அலவன்சஸ்லாம் இருக்கும். ஆனா மென்டல் ஹெல்த் ரொம்ப மினிமலா இருக்கும். அது இப்படி மென்டல் ஹெல்த் அப்படின்னாலும் ஒரு சோஷியல் ஸ்டிக்மாவை பார்த்துட்டு இருக்காங்க இங்க. ஒரு நிறைய மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ் கியூரபிள், நம்ம சளி காய்ச்சல் மாதிரி. ஸோ அப்படி இருக்கும்போது அதை ஏன் நம்ம சோஷியல் ஸ்டிக்மாவை பார்க்கணும், அந்த சோஷியல் ஸ்டிக்மாவை பார்க்க கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய கேம்பெயின் பண்ணணும். இங்க விழிப்புணர்வு தான் வந்துட்டு இதெல்லாம் வெளிக்கொண்டு வரும். ஆனா அந்த விழிப்புணர்வை கொண்டு வர்றதுக்கு இங்க யாருமே அதுக்கு அக்கௌண்டபிள் ஆக மாட்டேங்கிறாங்க.
கர்நாடக அரசாங்கம் வந்து 8 மணி நேரத்துக்கு மேல வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்மொழிஞ்சிருந்தாங்க. திரும்ப அதுல இருந்து பின்வாங்கியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஸோ அங்க இப்போ கர்நாடகா பொறுத்தளவுல one of the strongest IT union இருக்கிற ஒரு ஸ்டேட். அங்க அந்த ஐடி யூனியன் திரும்ப திரும்ப போராடி, திரும்ப திரும்ப மொபிலைஸ் பண்ணி, திரும்ப திரும்ப கேம்பெயின் பண்ணி அது மூலமா தான் நிறுத்த முடிஞ்சிருந்துச்சு. இப்போ அது நிறுத்தி வச்சிருக்காங்க. இது யார் பண்ணாத வேலை அப்படின்னா ஐடி எம்ப்ளாயிஸ் யூனியன், அது மாதிரி பல யூனியன், சிஐடியூ இது மாதிரி லீட் பண்ணி கொண்டு வந்தது தான். ஸோ இந்த மாதிரி நம்ம கலெக்டிவா நம்ம எம்ப்ளாயி பிரச்சனையை 8 மணி நேரத்துக்கு மேல வேலை பார்த்தா யாருக்கு பெரும் பிரச்சனைனா எம்ப்ளாய்க்கு தான் ஃபர்ஸ்ட் பிரச்சனை. அந்த எம்ப்ளாயி வந்து அதை திரும்ப கேட்கல அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேட்டும் முந்திக்கிட்டு அதை எடுத்து கார்பரேட்ஸ்க்கு வந்துட்டு இதை தரவாத்து கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அது ஸோ அதை இப்போ நம்ம ஐடி எம்ப்ளாயிஸ் கர்நாடகாவில் பண்ணது ஒரு எக்ஸாம்பிள். அந்த எக்ஸாம்பிள் எல்லா ஸ்டேட்ஸும் ஃபாலோ பண்ணணும் நம்ம.
இப்போ உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்? அடுத்த கட்ட போராட்டங்கள எப்படி முன்னெடுக்கிறதா யோசிச்சிருக்கீங்க?
இப்போ டிசிஎஸ் மட்டும் இல்லை, இதுல நிறைய கம்பெனிஸ் இருக்கு. TCS, HCL, Oracle. இப்போ குறிப்பா டிசிஎஸ் வந்துட்டு இஷ்யூ எடுத்து பேசுறோம் அப்படின்னா டிசிஎஸ் அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் போய் 12,000 கிடையாது, அதோட அதிகம், மோர் தென் 30,000 அப்படின்றது தான் யூனியனோட நம்பர்ஸ். ஸோ இதை அக்னாலேஜ் பண்ணிட்டு ஒன்று இது வரைக்கும் வெளியே அனுப்பின எல்லா எம்ப்ளாயிஸும் திரும்ப எடுத்துக்கணும். கவர்மெண்ட் இதுல இன்டர்வீன் பண்ணணும். இன்டர்வீன் பண்ணி அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத அட்ரஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணணும். ஸ்கில் தான் பிரச்சனைனா ஸ்கில் அப்ஸ்கில் பண்றதுக்கு எல்லா ஐடி எம்ப்ளாயும் அட் எனி பாயிண்ட் ரெடியா இருப்பாங்க. ஏன்னா அவங்க இது 15 வருஷம் ஒர்க் பண்ணிருக்காங்கன்னா பல டெக்னாலஜி கத்திருப்பாங்க, பல ஸ்கில்ஸ் அப்டேட் பண்ணிருப்பாங்க. யாருமே அன்ஸ்கில்டு கிடையாது. ஏன்னா டிசிஎஸ், குறிப்பா டிசிஎஸ் பார்த்தோம்னா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க எம்ப்ளாயிஸை ஒர்க்ல இருந்து வெளியே எடுத்து வெளியே அனுப்புறாங்க அப்படின்னா அவங்க ஸ்கில் தான் இருக்காங்க, லீடர்ஷிப் கேப்பபிலிட்டிஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. அப்படிங்கிற இடத்துல கவர்மெண்ட் கண்டிப்பா இன்டர்வீன் பண்ணணுங்க. ஸோ யாருக்குமே இங்க வேலைங்கிறது இருக்கக்கூடாது. ஏன்னா டிசிஎஸ்க்கு இன்னைக்கு வந்துட்டு இவ்வளவு ரெவன்யூ காட்டுறாங்க, இவ்வளவு ப்ராஃபிட் காட்டுறாங்க அப்படின்னா அதுக்கு எல்லாம் காரணம் இந்த எம்ப்ளாயிஸ் தான். எல்லாத்தையும் இந்த எம்ப்ளாயிஸ் ஜென்ரேட் பண்ணி கொடுத்துட்டு இவங்க வந்துட்டு எதுவுமே இல்லாமல் வெளியே போறது வந்துட்டு கம்ப்ளீட்லி not acceptable. So ரெண்டு பேருக்குமே இதுல பங்கு இருக்கு. இது ரெண்டு பேரும் உங்க செயல்பட தவறுனாங்க அப்படின்னா இந்த கேம்பெயின்ஸை இன்னும் வந்துட்டு ஃபோர்ஸ்டா எல்லா ஸ்டேட்ஸ்லயும் ஆர்கனைஸ்டா போகும். அது தாண்டி இன்டர்நேஷனல் வைடாவும் நம்ம இன்டர்நேஷனல் சாலிடாரிட்டி மற்ற யூனியன்ஸ்லாம் இருக்காங்க, சாலிடாரிட்டி காட்டுற யூனியன்ஸ், அவங்க கூட சேர்ந்து நம்ம இன்டர்நேஷனல் வைட் கேம்பெயினும் பண்ண வேண்டியிருக்கும்.
Okay sir. உங்களுடைய நேரத்த செலவு பண்ணி எங்ககிட்ட பல்வேறு விஷயங்கள பகிர்ந்துக்கிட்டதுக்காக ரொம்ப நன்றி.
Thank you.